Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன மீனெல்லாம் மண்டே மார்க்கெட்டில் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஃப்ரெஷ்ஷான மீன் நிறைய வந்திருக்கு. கனவா எல்லாம் பெரிய சைஸில் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா காலையிலே வந்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு கடை கூடும். ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கடை இருக்கும். எப்போ வந்தாலும் மீன் வாங்கலாம். காலையில் வந்தால் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம், அது பார்த்து வாங்கலாம். எப்போவுமே இந்த பெரிய மீனெல்லாம் விலை பேசி வாங்கணும். அவங்க ஒரு விலை சொல்லுவாங்க, நம்ம ஒரு விலை கேட்டு வாங்கணும். கூறு வச்சுருக்கிறதெல்லாம் ஐம்பது ரூபா, நூறுரூபா கூறு அந்த மாதிரி தான் இருக்கும். துண்டு மீனும் ஒவ்வொரு விலை சொல்லுவாங்க, டிஃப்ரெண்ட்டாக சொல்லிகிட்ருப்பாங்க. நீங்களும் விலை வச்சு தான் வாங்கணும். பாருங்கள், இந்த மரிய செல்வி அம்மா என்னைக்கு பாருங்கள் பெரிய மீன் தான் வச்சிட்ருக்காங்க. அவங்கள்ட்ட எப்போ போனாலும் நல்ல பெரிய மீன் வாங்கலாம். பாறை மீனெல்லாம் வச்சுருக்காங்க. கண் இது இறால் இன்றைக்கி பெரிய சைஸில் வச்சுருக்காங்க. கிலோ நானூறுரூபா தான் சொன்னாங்க. பெரிய இறாலாக இருந்துச்சு. அவங்கள்ட்ட பாருங்கள், இப்போ இதில் தெரியுது என்ன பெரிய இறால். இவங்க தான் மரிய செல்வி அம்மா. நல்ல துண்டி மீன் வாங்கணுன்னா அவங்கள்ட்ட போகலாம். மொத்த வரிசையில் வலது பக்கத்தில் இருப்பாங்க. அந்த வலது பக்க வரிசையில் வலது பக்கத்தில் இருப்பாங்க. எனக்குமே ஆச்சரியமாக தான் இருந்து, என்னைக்கு எப்படி இவங்களுக்கு பெரிய மீன் கிடைக்குதுன்னு. அப்படி தினமும் பெரிய மீன் தான் வச்சுருப்பாங்க. தேங்காய் பாறை இருக்குது, சூரை, அயலை, முட்டி மீன். இது வரி முட்டி, குழம்பு வைக்க நல்லாயிருக்கும். பாருங்கள், இவங்கள்ட்டையுமே கனவா வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்லா தான் இருக்குது. நெத்தலி கூறு வந்து ஐம்பது ரூபாய். கரமடி மீனுன்னு சொன்னாங்க. கரமடி மீன் எப்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அர்ஜுன் தம்பி கடையை பாருங்கள். அர்ஜுன் தம்பி சூப்பராக மீனெல்லாம் வச்சுருக்காங்க. எப்பவும் பிஸி ஆள். இன்றைக்கி ரொம்ப கூட்டம் போல். இவங்கள்ட்டையும் கனவா மீன், சூரை மீன், நெத்திலி மீன், சின்ன அந்த அயலை குஞ்சு கூறு வைக்கிறது எல்லாமே இருந்துச்சு. காலையில் இவங்க மொதல் வரிசையில் அர்ஜுன் தம்பி இருப்பாங்க. மொதல் வரிசையில் தான் இவங்கள பார்க்க முடியும். ரைட் சைடில் நல்ல நியாயமாக விலை பேசி கேட்டு வாங்கலாம். கூறு வச்சுருக்கிறதெல்லாம் ஒன்று ரெண்டு கொசுறு கேட்டால் போட்டு தருவாங்க. எப்போவுமே கூறு வைக்கிற மீன்லேயும் நம்ம தான் கேட்டு வாங்கணும். வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம கேட்டு வாங்கினா தான் கிடைக்கும். கோழி அமரல் இது பொன்னாரக்காரை, பொன்னாரக்காரை நிறைய இருக்குது. இது வந்து ஒரு கூறில் மூணு வச்சுருக்காங்க. மூணுமே அஞ்சூறுரூபாவாம். சூரை மீன் இருக்குது. சூரையும் நல்லா சைஸ் உள்ள சூரையாக தான் இருக்குது. துண்டு மீன் நம்ம பார்த்து வாங்கலாம். இங்கே வந்தால் சில நேரம் நமக்கு திடீர்னு விருந்துகாரன் வந்தால் மீன் வாங்கணும்னு தோணுச்சுன்னா ஓடி மண்டே மார்க்கெட்டுக்கு வந்தால் வாங்கலாம். இங்கே வந்து ஹார்பர்லேருந்து வரும், முட்டத்துலேருந்து மீன் வரும், குளச்சல்ல, அப்புறம் மண்டைக்காடு, தேங்காய்பட்டணம், நிறைய இடத்துலேருந்து இங்கே வரும். வண்டியில் வந்து இறங்குவேன். அப்போ போனோன்னா நிறைய வாங்கலாம், பார்த்து வாங்கலாம். இந்த கலவை பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட் சைஸாக கொஞ்சம் டார்க் கலரில் இரு இல்லைன்னா கலவா மீன் சுவ சுவேன்னு புள்ளியாட்டு இருக்குது. இது ஒரு வித்தியாசமான கலவா மீன் அதில் இருக்குது. நெய் மீன் துண்டு போட்டு வச்சுருக்காங்க. கொழியாமரல் இருக்குது.
கோழியாமரில் பெருசு தான் இன்றைக்கி. விலை நான் கேட்கல, ஆனால் நல்ல சைஸ் உள்ள கோழியாமரில் இருக்குது. நிறைய மீன் இருக்குங்க இங்கே. நிறைய பேர் வச்சிட்ருப்பாங்க. நம்ம சில இடத்துல நாலு பேர் அஞ்சு பேர் பத்து பேர் வச்சிட்ருப்பாங்க. இங்கே அப்படி இல்லை, நாலா பக்கத்துலேருந்தும் வாரதுனால நிறைய பேர் வச்சிட்ருப்பாங்க. பார்த்து வாங்கலாம். இவங்களும் என்ன இந்த தேங்காய் பாறை வச்சுருக்காங்க. இதுதான் ஊசி பாறை, கனவா இருக்குது, சூர மீன் இருக்குது, அயலை இருக்குது, பாருங்கள் சீலா மீன் இருக்குது, வித விதமாக இருக்குது. மஞ்சப்பாறை இருக்குது. பார்த்து வாங்கும்படியாக எல்லா மீன். நண்டு நண்டு இது சைஸ் உள்ள நண்டாக இருக்குது பார்த்தீங்களா. சில கடைகளில் நமக்கு எப்போ போனாலும் இது மாதிரி வெரைட்டி ஃபிஷ் கிடைக்காது. இங்கே எப்போ போனாலும் நமக்கு வாங்கலாம். இந்த கனவா நண்டு, இறால், பாறை, இந்த மாதிரி டேஸ்ட் உள்ள மீனெல்லாம் வாங்க கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், சூப்பரான மீனெல்லாம் இருக்குது. வெட்டுறதுக்குமே இங்கே நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் மீன் வாங்கினா இப்போ வந்து எல்லா பிள்ளைகளும் வேலைக்கு போகிறாங்க, வெட்டி வாங்கி கொடுத்தோன்னா சந்தோஷப்படுவாங்க. கழுவுறதுக்கு நேரம் இருக்காது. சின்ன மீன் பெரிய மீன் எது வாங்கினாலுமே வெட்டி தர்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஒன்று ரெண்டு பேர் இல்லை, அவங்களுமே பத்து பேருக்கு மேலே இருப்பாங்க. அவ்வளவுக்கு பெரிய கடையாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நீங்களும் மீன் வாங்கினா வெட்டி கொடுத்து வாங்கிட்டு போகலாம். இது பார்த்திங்களா, ஒரு பெரிய வெள மீன். இது சைஸ் உள்ள வெள மீனாக இருக்குது. வங்கடை மீனுமே பக்கத்தில் இருக்குது. இந்த வெள மீனெல்லாம் கிலோ போட்டு தருவாங்க. சில இந்த பெரிய மீனெல்லாம் நம்ம ஒன் ஒன்று கேட்டாலும் அவங்க இத்தனை கிலோ இருக்குது, கிலோக்கு இவ்வளோ ரூபாய் அப்படி சொல்லி தான் தருவாங்க. இந்த இறால் பார்த்திங்களா கொஞ்சம் கலராக இருக்குது, ஒரு இன்னொரு கலராக இருக்குது. சில நேரம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. சின்ன வர மீன் இருக்குது, அதுவுமே சூப்பராக தான் இருக்குது. இவங்கள்ட்டையும் சின்ன பாறை பெரிய பாறை அப்படியெல்லாம் இருக்குது. காரையிலையும் பாறையிலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாங்க ஒவ்வொன்றா. கனவா சின்ன கனவானா ஐம்பது ரூபா கூறு, கொஞ்சம் பெரிய சைஸு கனவானா நூறுரூவா கூறு. இது மாதிரி நல்ல பெரிய சைஸு சூப்பரான கனவானா எல்லாமே கிலோ போட்டு தான் வாங்கணும். ஒரு கிலோ இவ்வளோ ரூபா அப்படி சொல்லுவாங்க. அதை நம்ம கிலோ போட்டு வாங்கிட வேண்டியது தான். பார்க்கவே நல்லா தான் இருக்குது எல்லா மீனும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.